இந்த வீடியோ பார்க்கறதுல எத்தனை பேருக்கு இங்க கல்யாணம் ஆயிருச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா கல்யாணம் ஆனவங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய வீடியோ தான் இது. நம்ம நாட்டுல திருமணம் நடந்த சில மாதங்கள் கணவன் மனைவிய சந்தோஷமா பாத்துக்கறாங்க. ஆனா கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம்தான் ரியல் மேரேஜ் கேம் ஆரம்பமாகுது. அவளும் அவனும் நெருங்கி பழகி உடல் ஆசை உதிர்ந்து இவளா அல்லது இவனா என்ன ஒரு கேம் ஸ்டார்ட் ஆகுது. நீ என்ன பெரிய ஆளா, நான் உன்னை விட பெரிய ஆளுதான் அப்படின்னு நிறைய பிரச்சனை ஆரம்பமாகுது. இங்க ஒன்னு சொல்லணும், அந்த பிரச்சனை ஆரம்பமாக காரணமே கணவனின் பக்கம் இருக்கிற தவறுகளும் அந்த தப்ப தட்டி கேட்ட மனைவியின் பக்கமும் இருக்கிற கதையில எதுதான் இதுக்கு காரணம்னு அப்படின்னு தெளிவா பார்க்கலாம். திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கணவனுக்கு மனைவி மீது இருந்த ஆசை அடங்கி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் அந்த பழைய வாழ்க்கைக்கு செல்ல விரும்புவான். மனைவியோ மீண்டும் தனது வாழ்வில் அந்த இன்பம் எப்ப வரும் என ஏங்க ஆரம்பிப்பா. அவன் அவளை விட அழகில் சிறந்தவள் யார் என்று தேட ஆரம்பிப்பான். இப்படி செய்தால் மனைவி வழிமாறி சென்றால் மட்டும் தவறு என கூறும் கூட்டமும் இங்குதான் உள்ளது. ஆனால் மனைவி தடம் மாறி செல்வது தவறுதான். ஆனால் அவளின் வாழ்க்கை இவனுக்காக, அது புரியாமல் இவன் தடமாறி சென்றால் அவளும் செல்லதான் செய்வா. இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மனைவிய மதிக்காத கணவன் அவளை உடல் தேவைக்காக மட்டும் பயன்படுத்தும் மிருகமாகிறான். அது தவறுதான். அது மட்டும் அல்ல, உடல் வேகம் படுக்கையில் ஒரு ஆணிற்கு இருபது முதல் முப்பது அந்த ஆண்மை வீரியம் அதிகம் என கூறப்பட்டாலும் ஒரு பெண்ணிற்கு இருபது வயதில் ஆசை இருந்தாலும் அவள் முப்பது வயது ஆகும் பொழுது ஆசை கடலில் மூழ்கியிருப்பா. ஆனா அது புரியாத கணவன் தனது ஆரோக்கியம் மீது கவனம் கொள்ளாமல் மனைவியை ஒரு வீட்டு வேலைக்காரி போன்று நடத்துறான். ஆண்கள் முப்பது வயதை தாண்டும்போது சோர்ந்து போகிறான். இது தவறு. ஒரு வீட்டில் கணவன் மனைவி சண்டை வந்தாலும் அதை சரியா மற்றும் நல்ல வழியில் செல்ல ஒரு பாதை என்றால் அந்த இரவு நேர கணவன் மனைவி உடல் உறவு மட்டும்தான். அது புரியாம அவனும் அவனும் வெறுப்பாகி செல்கின்றனர். ஆனால் இதில் ஒரு உண்மை என்னவென்றால், கணவனின் செலவுகளையும் மனைவி பொறுப்பேற்காமல் மனைவியும் கணவனின் வழிகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பதால்தான் இங்கே நிறைய பிரச்சனைகள் வருகிறது. அது என்ன அப்படி அர்த்தமே இல்லாம சொல்றேன்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். சொல்றேன். நமது கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி என காலம் காலமாக நமது தெரிந்த உண்மை. ஆனால் இன்று அது சீர்கேடாக காரணம் என்ன? பணம். பணம், ஐயோ பணம் அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இதை விட மேல ஒன்னு இருக்கு. மனிதனின் மனம், அவனது குணம். செல்வ செழிப்பாக இருந்தால் மட்டுமே சந்தோஷமாக வாழ முடியும் என்றில்ல. அதைவிட மேல ஒரு படி இருக்கு. அதுதான் இருவரின் மனம் ஒன்று சேர்ந்து யாருக்காகவும் வாழ் என்று சொல்வதை விட அவன் அவள் அவர்களது பெற்ற பிள்ளைக்காகவும் பிறந்த நாள் முதல் ஒரு சரியான திட்டமும் இப்படிதான் வாழ வேண்டும் என பல வாழ்க்கை குறிக்கோள் வேண்டும். எந்த ஒரு திட்டமும் இல்லாத வாழ்க்கை ஏதோ சாக்கடையில் ஓடும் ஒரு குப்பை போன்றது. எங்கே செல்கிறோம் என தெரியாத பயணம் போன்றது. நமது தமிழகத்தில் போதை மற்றும் ரவுடிசம் என மக்கள் பெரும் மோசமான ஒரு சூழ்நிலைக்குள் செல்கின்றனர். ஆனா உண்மைய சொன்னா இங்க சமூக சீர்கேடான தாதைக்கு இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். என்ன மாதிரி தானே அவங்களும், நான் ஏன் அவங்கள ஏமாத்தணும், நான் எதுக்கு அவங்க கிட்ட சண்டை போடணும்? ஒன்னு நீ தெரிஞ்சுக்கோங்க, தப்ப தட்டி கேட்க ஒருபோதும் யோசிக்காதீங்க. ஆனா ஒன்னு, ஏன் நாம அகிம்சை வழி செல்லணும்னு சொல்ல காரணம் அனைவரும் இங்க சமம் என்பதால் மட்டுமே. உடல் பலம் பெற்ற ஒருவன் அறிவால் உள்ளவனை ஒருபோதும் வெல்ல முடியாமல் போக காரணம் உடல் பலம், அது அவனுள் உள்ள ஆயுதம். ஆனால் அறிவு அவனை மட்டும் சாராது, அவை சுற்றி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதிலிருந்து என்ன புரிகிறது? மனைவியை சரியாக பார்த்து கொள்ளவில்லை என்றால் வீட்டுக்குள் பல ஆண்கள் வரத்தான் செய்வாங்க. உன் கூட இருக்கிறவனே உன்னை மதிக்க மாட்டான். எப்பவும் ஒன்னு புரிஞ்சுக்கோ, உனக்காக உழைச்சி உன்னோட பிள்ளைகளை நல்ல வழிக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறது நல்ல அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். அதை விட்டுட்டு தேவையில்லாத நண்பர்களை கூடவே ஒருபோதும் சேர்க்காத. அது முற்றிலும் தவறு. அவர்கள் உன்னை நம்ப மாட்டார்கள். நீங்க வாங்கி கொடுத்த போதை அதுக்காக மட்டுமே கூடவே இருப்பார்கள். மனைவி உன்னை நம்பி காலம் முழுவதும் உனக்காக காத்திருப்பாள். எப்போது உன்னை நம்பாமல் வேற ஒருத்தனை தேட ஆரம்பிச்சிட்டாலோ அப்போதே நீ தோத்துட்ட. அது எப்படி என்று கேட்டால், வாழ்க்கையில் உனக்கு எதுல வேண்டுமானாலும் தோல்வி இருக்கலாம். ஆனா உன்னோட வாழ்க்கையில் உனது மனைவியை இழந்தேனா அது முற்றிலும் பெரும் ஆபத்தை விளைவிக்கும், பெரும் கஷ்டத்தை கொண்டு வரும். மனைவி இல்லாத வாழ்க்கை ஒரு சுடுகாட்டில் உயிரோட பிணமாக படுத்திருக்கும் ஒரு ஆன்மாவை போன்று. குடிக்க வேண்டாம் என்று சரியான முடிவு எடுக்க தெரியாத ஒருவன் எப்போதும் அவனது வழியில் சரியாக செல்ல முடியாது. உனது வாழ்வு அமைதி இல்லாமலும் வெறுமை மட்டுமே கொண்டு செல்லும் பாதையா மாறும். இந்த வீடியோவில் முழுமையாக ஒரு ஆணை மட்டும் குறை சொல்லவில்லை. ஒரு பெண்ணும் ஆணை முழுமையாக மதிக்க வேண்டும். ஒரு ஆண் தனது மனைவிக்காக மழையிலும் வெயிலிலும் கஷ்டப்பட்டு உழைக்கிறான் என்றால் மனைவியும் அவளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அதில் இந்த கால பெண்கள் வேலைக்கு செல்வது ஒரு நல்ல பழக்கம்தான். ஆற்றலும் அறிவும் அனைத்தும் சிறப்பாக செயல்பட வேண்டுமென்றால் மனைவி எப்போதும் கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது. மனைவி அறிவால் சிறந்து இருந்தால் கணவன் ஒருபோதும் மனைவியை விட்டு செல்ல மாட்டான். மனைவிகள் ஒருபோதும் அடுத்தவனை தேடாமல் இருப்பது ஒரு நல்ல குடும்பம் சிறப்பாக வாழ வழிவகுக்கும்.
இன்றைய காலத்தில் பெண்களுக்கு சுதந்திரம் அதிகமாக கிடைப்பதால் எளிதாக நிறைய ஆண்களுடன் பேசி பழக ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஆதால் அவர்களை எளிதாக சில ஆண்கள் மடக்கி தங்கள் வைவசம் வைத்துக் கொள்கின்றனர். பெண்கள் அறிவாக இருந்தாலும் சில பெண்கள் ஆசையாகவும் அன்பாகவும் பேசும் ஆண்களின் வலையில் வீழ்ந்து தனது குடும்ப சூழ்நிலையையோ விட்டே அறிவை இழந்து கணவனிடம் இல்லாத ஒன்று அவனிடம் இருக்கின்றது என கூறி தான் பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் வெறுத்து செல்கின்றனர். அந்த நொடி பெற்ற பிள்ளைகளை தடம் மாறும் சுய ஒழுக்கமில்லாமல் அவர்களின் தடம் மாறி ஏதோ ஒரு பிரச்சனைக்கான வாழ்க்கைக்கு தள்ளப்படுவார்கள். அது எப்படி என்று கேட்டால், தாய் தந்தையே முதல் ஆசிரியர். அவர்கள் இல்லாமல் வாழும் பெரும் பிள்ளைகளுக்கு எது சரி எது தவறு என தெரியாத உலகத்தில் மாட்டிக்கொள்கின்றனர். அப்போது அவர்கள் அந்த நொடி என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் அவர்கள் வாழ்க்கை அகல பாதாளத்திற்கு செல்கிறது. கொலை குற்றம், கற்பழிப்பு, மேலும் ரவுடிசம் மற்றும் போதை வழக்கு என பல பிரச்சனைகளுக்குள் செல்கின்றனர். அது தவறு என தெரியும் வேரம் வரும்போது அது அவர்களின் வாழ்க்கையை நரகத்தினுள் தள்ளி விடும். முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒரு ஊரில் நல்ல செயலை செய்யும் நபரை இங்கே யாரும் மதிக்கவில்லை. ஆதலால் சமூகம் தவறு செய்யும் ஒருவனையே பின்தொடர ஆரம்பிக்கிறது. ஆதலால் ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் அது உனது வீட்டிலிருந்து மட்டுமே தொடங்கணும். சரியான தாய் தந்தைக்கு பிறந்த எவனும் தப்பான வழிக்கு செல்ல மாட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை தரணும்னு நினைக்கிறேன். எப்போதும் தப்பான வழிக்கு செல்லாதீங்க. எளிமையாக கிடைக்கும் என எதையும் தேடாத. அம்மா அப்பா உடல் ஆரோக்கியம் இல்லா வயதை நாடும் போது உனக்கு அவர்கள் குழந்தை மாதிரி. எளிதான வழி உனக்கு பெரும் ஆபத்தை விரைவில் தரும். கடினமான வழி உனக்கு வாழ்க்கையின் அமைதிக்கான ஒரு பாதையை உருவாக்கித் தரும். போதையில் சூழும் நாடு அதை வேரோடு புடுங்கி தூக்கிட்டு ஓடுன்னு நீங்க தான் சொல்லணும். இங்க யாரையும் சொல்லி குற்றம் இல்ல. உன்கிட்ட இருக்கிற ஒருத்தனை வெளியில கொண்டு வா. உன்காக உனது பிள்ளையும் மனைவியும் இருக்கிறாங்க. இங்க இருந்தே அந்த மாற்றம் தொடங்கணும் நான் நம்புறேன். திருமணம் வெறும் பேச்சுக்கானது இல்ல. அது உங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் பொறுத்து அவனும் அவளும் சேர்ந்து வாழும் ஒரு அழகிய நொடியில். ஆதலால் காதல் செய்வீர். கணவன் மனைவியுமாக ஒருபோதும் விட்டு கொடுக்காதீங்க. உள்ளவரை அவள் உங்களோடும் அவனும் உன்னோடும் இருக்க வேண்டும். அதுவே உண்மையான கனவும் காதலும் நிரந்தரமான வாழ்க்கையும். இது ஒரு பதிவு மட்டும்தான், இன்னும் சொல்ல நிறைய இருக்கு. ஆனா இது உங்களுக்கு ஒரு புரிதலை தந்திருக்கும் நினைக்கிறேன். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.